கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே. அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? மாடுகிற கௌரவங்களா?
அப்போ ஸ்டேஜ்ல இருக்கிற கீழே இறங்க. அப்போ மற்ற இறங்க, கீழே இறங்க. விழா கமிட்டி தவிர மற்ற இறங்கப்ப. அப்போ கீழே இறங்க.
ஓகே, Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரவிட்ட சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, அண்ணே மாடுக்கிறேன் கொஞ்சம் உட்காந்துருக்கேன் ஓரமா. அண்ணே சேர்த்து நினைக்கிறேன் கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே. அண்ணே விழா கமிட்டி, அண்ணே விழா கமிட்டி உங்களை தானே ஒவ்வொரு சுற்றும் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஓரமா வந்துருக்கேன்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய வீழிமார் ஐயனார் கோயில் சார்பாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஜெயந்திபுரம் வீரமகா வீரமாகாளி சார்பாக போலீஸ் கார்த்திக் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பாலமேடு தமிழ் தம்பிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணங்களில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
கால அண்ணே வால்ல ஒரு ஆள் பிடிங்க. அண்ணே வால்ல ஒரு ஆள்னே.
ஏய் தம்பி, டேய் டேய் தம்பி, ரெண்டு பேரும் ஆள் பிடிச்சீங்கன்னா மாடு வெட்டி அறிவிச்சு பாத்துக்க. சும்மா போட்டு கரத்துல கொடுக்க கூடாது, கரெக்டா அடிக்கிறீங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் குழிபுரை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிராஜா அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் நாங்கள் பிடித்தே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் செவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கல்லல் ஒன்றியம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செவரக்கோட்டை கலியுகோ வில்லுகாபுலி கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரவிக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போராட்டத்திலே வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களும் சத்தமா இல்லை மொத்தம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செவர்.